வணக்கம். சிறுதானியங்களில் கேப்பைக்கு ரொம்ப முக்கியமான பங்கு உண்டு. கேப்பை இரும்பு சத்து அதிகமாக இருக்கும். இது வாரத்தில் ஒரு 2 நாளாவது சேர்த்துக்கணும். இப்போ கேப்பை அடை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு 4-5 ஸ்பூன் கேப்பை மாவு சேர்த்துக்கலாம். அதே ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு 2 பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கலாம். ஒரு 3 மிளகாய் வாசத்துக்காகவும் உரைப்புக்காகவும் ஒரு 3 மிளகாய் வெட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு, பெருஞ்சீரகம், சீரகம், இது கூட முருங்கை இலை கொஞ்சம் கிடச்சிதுன்னா நல்லா உருவி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சீரகம் கொஞ்சம் பெருஞ்சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக லைட்டாக வெது வெதுன்னு தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு இந்த மாவை நல்லா பிசைஞ்சு விட்டு அடைக்கி தட்டுற பக்குவத்தில் மாவை உருட்டிக்கலாம். அப்படி கையை வச்சு மெது மெதுவாக அப்படி தட்டி தோசைக்கல்லை வச்சு சிம்மில் வச்சு அடை சுட்டு எடுத்துடலாம். இதுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப காம்பினேஷன் நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி இன்றைக்கி இல்லை, அதனால பழைய மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றோம். மீன் குழம்பு இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள்.